வணக்கம் மக்களே. ஆமா, உங்களுக்கான ஒரு நல்ல நியூஸோட தான் இன்றைக்கு நான் உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே இருக்கிற ஒரு பிரச்சனை தான் வந்து கையில பணம் சேருதில்ல, சேர்ற காசு எல்லாமே வந்து செலவா போய் கொண்டிருக்குது, குறைஞ்சு கொண்டிருக்குது அப்படி என்று இன்றைய காலகட்டத்துல யோசிக்கிறவங்க தான் அதிகமாவே காணப்படுறாங்க. அப்ப இந்த பணம் நம்மட கையில பெருகி கொண்டே போகணும், காசு டபுள் ஆகணும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களா? அப்போ உங்களுக்கான வீடியோ தான் இது. இருக்கிற பணத்தை எப்படி அதிகரிக்கலாம், இருக்கிற செலவுகளை எப்படி குறைக்கலாம் இப்படி என்று சொல்லி நிறைய பேர் நிறைய வழிகளை சொல்லிக்கொண்டே வராங்க. ஆனா இது எல்லாத்தையுமே விட சுலபமான ஒரு வழி, பணத்தை நீங்க பெருக வைக்கணுமாக இருந்தா அதுக்காக நீங்க ஒன்பது பரிகாரங்களை செய்யலாம். அந்த பரிகாரம் செய்யறதுக்காக நாங்க ரொம்ப எல்லாம் செலவு பண்ணவே தேவையில்லை அப்படின்றே சொல்லலாம். முதலாவது, ஏதாவது ஒரு முக்கியமான காரியம் இல்ல ஒரு தொழில் விஷயம் இல்ல ஏதாவது ஒரு வேலையா நீங்க வெளியில போற நேரத்துல ஒரு அருகம்புல் நுனியையும் திருநீற்று பச்சை ரெண்டையும் எடுத்து உங்களோட பேக்ல உங்களோட பேக்ல நீங்க வச்சு கொண்டு போவீங்களா இருந்தா நீங்க எந்த காரியம் செய்ய போறீங்களோ அந்த காரியத்துல கண்டிப்பா வெற்றிகரமா அமையும். இது மட்டும் கிடையாது, வீடு இல்ல தொழில் செய்யற இடமா இருக்கட்டும், வடகிழக்கு மூலையில ஒரு கண்ணாடி டம்ளர்ல நீரை ஊத்தி அந்த நீருக்குள்ள வந்து ஒரு எலுமிச்சங்காயோட போட்டு வையுங்க. வாரத்துல ஒரு முறை, அப்படி இல்லைன்னு சொன்னா மூன்று நாளைக்கு ஒரு முறை அதை மாத்தி கொண்டே இருங்க. இப்படி நீங்க தொடர்ந்து செஞ்சு வந்தீங்கன்னு சொன்னா பண பற்றாக்குறை என்ற நிலை வந்து மாறி கொஞ்சம் கொஞ்சமா உங்களோட கையிலையும் காசு அந்த லட்சுமி கடாட்சம் தங்க தொடங்கும். இது மட்டும் கிடையாது, எங்க எல்லாருக்குமே இருக்கிற ஒரு பழக்கம் என்ன, பணத்தை பெட்டிக்குள்ள போட்டு வைக்கிறது, இல்ல காசு ஒரு பர்சுக்குள்ள, இல்ல சாமி ரூமுக்குள்ள ஏதாவது ஒரு பாக்ஸுக்குள்ள போட்டு வைக்கிறது. இப்படியான பழக்கங்கள் இங்க எல்லாட்டையுமே காணப்படுது. அப்படியான அந்த பணப்பெட்டியில இந்த இந்த பொருளை நீங்க வச்சீங்கன்னு சொன்னா இருக்கிற காசு இருக்கிறதோட இன்னும் அதிகமாக செல்வம் நீங்க வேணாம் வேணாம்னு சொன்னாலும் உங்களோட கையில வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். பணப்பெட்டியில நீங்க பணத்தை வைக்கும் போது அதோட சேர்த்து ஆறு வெற்றில மூன்று பாக்கு சேர்த்து வைங்க. வச்சுட்டு நம்புங்க, எனக்கு பணம் பெருகும் அப்படின்னு. அதுக்கு பிறகு நீங்களே பாப்பீங்க எப்படி உங்களோட கையில பணம் சேர்ந்து கொண்டே இருக்குன்னு. இது மட்டும் கிடையாது, ஒவ்வொரு மாசமும் நீங்க சம்பளம் வாங்கின உடனே முதல் காசு அதுல உப்போ இல்ல மல்லிகைப்பூவோ இல்ல இனிப்போ இப்படி ஏதாவது ஒன்று வாங்குறதுக்காக செலவு செய்யுங்க. இப்படி நீங்க செலவு செய்யறதன் மூலமாகவும் பணம் உங்களோட கையில நிக்கிறதோட சேர்ந்து கொண்டே இருக்கும். இது மட்டும் கிடையாது, ஒரு முக்கியமான காரியம் இல்ல ஒரு பணம் சம்பந்தமான விஷயத்துக்காக நீங்க வெளியில போறீங்கன்னு சொன்னா ஒரு கையில எலுமிச்சம் பழம் ஒன்று எடுத்து பக்தியோட முழுசா மனசுல நம்பிக்கையோட ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் சக்தியே நமக என்ற மந்திரத்தை ஆறு முறை சொல்லிட்டு அந்த எலுமிச்சம் பழத்தை உங்களோடய வச்சு கொண்டு போனீங்கண்டா நீங்க என்ன காரியத்துக்காக வெளியில போனீங்களோ அந்த காரியம் வெற்றியா முடியும்.
இது மட்டும் கிடையாது, வேண்டுதல் நிறைவேறதுக்காக நாங்க என்ன செய்வோம்? எங்களோட எந்த வேண்டுதலா இருந்தாலும் அது நடக்கணும், அது நடக்கணும் அப்படி என்று சொல்லி நாங்க நினைச்சு கொண்டே இருப்போம். அப்படி முழுசா நீங்க நம்பணும். நினைச்சு நம்பி ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு ரூபா காசை நீங்க வந்து ஒரு உண்டியல்லையோ இல்ல ஒரு டப்பாவிலையோ இதுக்குள்ளேயோ நீங்க போட்டு சேமிச்சு கொண்டு வாங்க. அப்படி சேமிச்சு வந்த காசை மாச கடைசியில எடுத்து பசுமாட்டுக்கு வந்து என்ன செய்யுங்க, அதுல வாழைப்பழம் வாங்கி கொடுங்க. இப்படி நீங்க செஞ்சு கொண்டு வந்தீங்கன்னு சொன்னா நீங்க என்ன காரியம் நினைச்சீங்களோ அதுவும் நடக்கிறதோட பணமும் வந்து உங்களோட கையில வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். இது மட்டும் கிடையாது, கையில நாங்க வெளியில கொண்டு போற ஹேண்ட்பேக்கா இருக்கட்டும், இல்ல பசங்க வேலைக்கு கொண்டு போற ஒரு பர்ஸா இருக்கட்டும், இந்த பர்ஸ்ல வந்து காசு நாங்க வைக்கும்போது விரிச்சு வைக்க கூடாது. ரூபாய் தாள்களை நாங்க எப்பவுமே சுருளாக இருக்கிற மாதிரி கட்டியே வைக்கணும். இதனாலையும் வந்து எங்கள்கிட்ட செல்வம் நிரந்தரமா தங்கும். அது மட்டும் கிடையாது, இப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படிப்பட்ட அந்த பணப்பட்டி எந்த திசையில வைக்கணும்னு சொல்லி நம்ம யோசிச்சு பார்க்கலாம்ல. லவங்கம் பட்டைய கொஞ்சம் பொடி செஞ்சு ஒரு பச்சை நிற துணியில மடிச்சு, இல்லைன்னா ஒரு பச்சை நூலால கட்டி பர்ஸ்லயோ இல்ல உங்க சட்டையில இருக்கிற அந்த பாக்கெட்லயோ நீங்க வச்சிருந்தீங்கன்னு சொன்னா பணம் உங்களோட கையில சேர்ந்து கொண்டே இருக்கு. அதோட அந்த பணப்பட்டிய தென்மேற்கு மூலையில வச்சு சிறிது மல்லிகை பூவையும் அதுக்குள்ள போட்டி வைங்க. மல்லிகை பூ தானே, ஐயோ வாடிருமே என்ன பண்ணுன்னு நீங்க கேக்குறீங்க. எஸ், அப்படி வாடும் போது மாறி மாறி ஒவ்வொரு நாளும் வேற பூக்களை மாத்தி வைக்கலாம். இந்த பரிகாரங்களை நீங்க தொடர்ந்து செஞ்சு கொண்டு வந்தீங்கன்னு சொன்னா லக்ஷ்மி தேவி உங்க கூடயே தங்கிடுவாங்க. இது எல்லாத்துக்கும் முக்கியம் நம்பிக்கை. இன்றைக்கு நீங்க நிறைய வீடியோஸ்ல நிறைய சேனல்ஸ்ல பாக்குறீங்க யூனிவர்சல் தியரி யூனிவர்சல் தியரின்னு. முதல்ல நீங்க நம்பணும். நம்பினா மட்டும்தான் நடக்கும். நம்பிக்கையோட இதை அத்தனையுமே செஞ்சு பாருங்க. நிச்சயமா சொல்றேன், அடுத்த வீடியோல நீங்களே வந்து சொல்லுவீங்க எங்க கிட்ட பணம் தங்க தொடங்கிட்டது அப்படின்னு சொல்லி. இது போன்ற மேலும் பல வீடியோக்களையும் ஆன்மீக தகவல்களை நீங்க பெற்றுக்கொள்ளணுமாக இருந்தா மறக்காம Bakthinatham யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்க. நன்றி. இன்னொரு வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன்.